காவல்துறை சப்போர்ட்டில் Annamalai முதல்வர் டேபிளுக்கு சென்ற அதிர்ச்சி ரிப்போர்ட், களம் மாறியது. நாடாளுமன்ற தேர்தலுக்கான முன்னேற்பாடுகள் நடவடிக்கைகளில் தேர்தல் ஆணையம் ஈடுபட்டு வருகிறது. அதே சமயத்தில் தமிழகத்தின் அனைத்து கட்சிகளும் தேர்தலை எதிர்கொள்ளும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளது. இதற்காக தமிழகத்தில் உள்ள அனைத்து கட்சிகளும் தேர்தலின் பொழுது தனது தரப்பை வலுப்படுத்துவதற்கு கூட்டணி அமைக்கும் ஆலோசனைகளில் இருந்து வரும் நிலையில் ஆளும் அரசு தனது ஆட்சியை மீண்டும் தக்க வைத்துக் கொள்ள தனது அதிகாரத்தை பயன்படுத்தி பல மாற்றங்களை செய்து வருகிறது. முன்னதாக உலகம் முழுவதும் ஒளிபரப்பப்பட்ட அயோத்தி ராமர் கோவிலின் கும்பாபிஷேக விழா நேரலை தமிழகத்தில் ஒளிபரப்பப்படவில்லை. இதனைத் தொடர்ந்து நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு பல அரசு அதிகாரிகளின் பணிகளை மாற்றி வருகிறது. முதலில் கடந்த அக்டோபர் மாதத்தில் முப்பத்தி ஏழு டிஎஸ்பிக்களை பணியிடை மாற்றம் செய்து தமிழக காவல்துறை தலைமை இயக்குநர் சங்கர் ஜிவால் உத்தரவிட்டார். அந்த பணியிட மாற்றத்தில் சென்னையில் மட்டும் பனிரண்டு உதவி ஆணையர்கள் பணியிடை மாற்றம் செய்யப்பட்டனர். முன்னதாக தமிழகத்தின் பனிரண்டு ஐ ஏ எஸ் அதிகாரிகளின் பணிகளும் மாற்றம் செய்யப்பட்டது. அது மட்டுமின்றி கடந்த டிசம்பர் மாதத்திலும் தமிழகம் முழுவதும் முப்பத்தி ஐந்து டிஎஸ்பிக்கள் அதிரடியாக இடமாற்றம் செய்யப்பட்டனர். அதோடு சென்னை, திருவண்ணாமலை, சேலம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் டிஎஸ்பிக்கள், காவல் உதவி ஆணையர்கள் என மொத்தம் ஐம்பத்தி ஐந்து காவல் அதிகாரிகளும் பணியிடை மாற்றம் செய்யப்பட்டனர். இந்த நிலையில் தமிழக காவல்துறை டிஜிபி சங்கர் ஜிவால் நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு மற்றுமொரு முக்கிய உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். அதாவது கடந்த மூன்று ஆண்டுகளாக ஒரே இடத்தில் பணிபுரியும் காவல் அதிகாரிகள், சொந்த ஊரில் பணிபுரியும் காவல் ஆய்வாளர்கள் ஆகியோரின் பட்டியலை கேட்டிருக்கிறார் டிஜிபி சங்கர் ஜிவால். மேலும் திடீரென சென்னை மாநகர காவல் ஆணையர் சந்தீப் ராய் ரத்தோர் சென்னையில் மட்டும் நேற்று முன்தினம் ஒரே நாளில் நூற்றி இருபத்தி இரண்டு காவல் ஆய்வாளர்களை பணியிட மாற்றம் செய்து உத்தரவிட்டார். இவருடைய இந்த திடீர் உத்தரவுக்கு மக்களவை தேர்தலை முன்னிட்டு பிறப்பிக்கப்பட்டிருப்பதாக காவல்துறை வட்டாரங்களில் தெரிவிக்கப்படுகிறது. இப்படி தொடர்ச்சியாக காவல் ஆய்வாளர்கள் மற்றும் ஐ ஏ எஸ் அதிகாரிகளின் பணியினை மாற்றம் நடைபெற்றுக் கொண்டே வருகிறது. அதுவும் சென்னையில் மட்டும் நாற்பதற்கும் மேற்பட்ட ஆய்வாளர் மற்றும் இருபதற்கும் மேற்பட்ட காவல்துறையில் உதவி ஆணையர்கள், நூற்றிற்கும் அதிகமான டிஎஸ்பிக்கள் தமிழகம் முழுவதும் பணியிடை மாற்றம் செய்யப்பட்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இப்படி நாடாளுமன்ற தேர்தலுக்கான ஆயத்த பணிகள் கட்சி தரப்பிலும் தேர்தல் ஆணையம் தரப்பிலும் விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் நிலையில் காவல்துறை அதிகாரிகளின் பணிமாற்றமும் அவ்வப்போது நடைபெற்று வருவது தமிழக அரசியல் வட்டாரத்திலும் பல சந்தேகங்களை எழுப்பியிருக்கிறது. இதனையடுத்து இதன் பின்னணியை விசாரித்த பொழுது Annamalai க்கு காவல் அதிகாரிகள் அதிக அளவில் ஆதரவு கொடுப்பதாகவும் முக்கிய தகவல்களை காவல்துறையைச் சேர்ந்த அதிகாரிகளே கொடுப்பதாக அறிவாலயம் தலைமைக்கு தெரிய வந்திருக்கிறது. இதனால் இதுபோன்று மீண்டும் நடைபெறக்கூடாது என்பதற்காகவும் பாஜக பக்கம் வெற்றி போய்விடக் கூடாது என்பதற்காகவும் திமுக அரசு இந்த வேலையை செய்திருப்பதாக சில நம்பத்தகுந்த வட்டாரங்களிலிருந்து தகவல்கள் கிடைத்திருக்கிறது.
மேலும் ஏற்கனவே பல வழிகளில் நமது செல்வாக்கை இழந்து வருகிறோம். இதில் காவல்துறையும் நம் கட்டுப்பாட்டில் இல்லை என்றால் மொத்தமும் தோல்விதான் என்று ஆலோசித்து அறிவாலயம் இந்த முடிவை எடுத்திருப்பதாகவும் கூறப்படுகிறது.